என் பெயரால், அந்த வாக்கியத்தில் எவ்வளோ அதிகாரம் இருக்கிறது பாருங்கள், எவ்வளோ வல்லமை இருக்கிறது பாருங்கள். சில சமயத்தில் சாதாரண மனிதர்கள் கூட சொல்கிறாங்க, என் பேரை போய் சொல்லு. ஒரு பரிந்துரைக்காக ஒரு கடிதத்தை கொடுத்து விடுகிறார்கள், அல்லது வாய்மொழியாக சொல்கிறார்கள், நீ அவங்ககிட்ட போய் நான் சொன்ன என் பேரை சொல்லு, அவங்க செய்வாங்க, அவங்க தருவாங்க என்று சாதாரண மனிதர்களே சொல்கிறார்கள். இயேசுவோ இறை மகன், அவர் கடவுளின் மகன். எனவே அவருடைய பெயருக்கு வல்லமை இருந்தது. இயேசு என்றாலே மீட்பர், விடுவிப்பவர், விடுதலை தருபவர், மீட்பவர் என்று தான் பொருள். எனவே அந்த பெயரே நமக்கு விடுதலை தருகிறது. என் பெயரால் நீங்கள் எதை கேட்டாலும் நான் செய்வேன் என்று இயேசு வாக்குறுதி அளித்திருக்கிறார். மீண்டும் சொல்கிறார், நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் நான் செய்வேன். ஆகவே அன்புக்குரியவர்களே, இயேசுடைய பெயரை நாம் நம்பிக்கையோடு பற்றி கொள்ள வேண்டும். இந்த பெயர் வல்லமை மிக்க பெயர், இந்த பெயர் ஆற்றல் மிக்க பெயர், இந்த பெயர் அனைத்து பெயர்களிலும் மேலான பெயர். எனவே இயேசுடைய பெயரை நாள்தோறும் நாம் நம் நாவால் உச்சரிப்போமாக. திருப்பாடல் 34:1 சொல்கிறது, ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன், அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். எனவே இயேசுடைய பெயர் நம் நாவில் புகழ்ச்சியாக ஒலிப்பதாக. இயேசுவே உமக்கு புகழ், இயேசுவே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு மாட்சி என்று இயேசுடைய பெயரை சொல்லி நாம் போற்றுவோமாக. அதன் வழியாக அந்த பெயரை பயன்படுத்தி நாம் கேட்பதையெல்லாம் செய்வதாக இயேசு சொன்ன அந்த வாக்குறுதியை நாம் நமதாக்கி கொள்வோமாக. இயேசுடைய பெயர் நமக்கு கேட்பதையெல்லாம் பெற்றுத் தருகிறது என்ற நம்பிக்கையில் நாம் இயேசுடைய பெயரை பயன்படுத்துவோமாக.